மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் தைப்பொங்கலை ஒட்டி நூற்று எட்டு திருவிளக்கு பூஜை. தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு மதுரையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் மக்கள் நலன் கருதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நூற்று எட்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் டி குருசாமி மற்றும் விஜயலட்சுமி ஆகியோர் இணைந்து குத்து விளக்கேற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜைக்கான பொருட்களை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் டி குருசாமி வழங்கினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
மனம் மிகுந்த மகிழ்ச்சியா இருந்தது. மதுரையில நம்ம என்னன்னா எல்லோரும் எல்லோருக்கும் உதவி செய்யணும். எல்லாரும் நம்மளால முடிந்த உதவி, பணம் பொருள் கொடுக்கணும் தான் உதவி இல்லை. மற்றவர்களுக்கு நம்ம என்ன ஆகுன்னு சொல்றது ஒரு உதவிதான், இல்லாதவங்களுக்கு செய்யறது ஒரு உதவிதான். உங்களால முடிந்ததை உதவி செய்யுங்க. இப்ப நான் இப்ப என்னைய வந்து எவ்வளவு எல்லாரும் பாராட்டுக்காக நான் செய்யறது, இது என்னுடைய பெருமைக்காக செய்யலாம். அம்மா இப்ப என்னை ஒரு பதினஞ்சு நாளா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மதுரையில நான் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனையில அங்குள்ள ஏழை எளியோர்கள்
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.